ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நல்ல நாமத்தினாலே அருமையான கர்த்தர் பிள்ளைகள் யாவருக்கும் எங்களுடைய ஏஜி சபையின் சார்பில் அன்பின் நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். இந்த நாள் வரைக்கும் நம்மை தேவன் கண்மணி போல பாதுகாத்து நல்ல சுகமும் நல்ல ஆரோக்கியமும் தந்து அழகாய் நேர்த்தியாய் நடத்தி வருகிறார். அவருக்கு எல்லாவித கனமும் மகிமையும் உண்டாவதாக. இந்த மாதமும் தேவன் தொடர்ந்து நம்மை ஒவ்வொரு பகுதிகளிலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு வாரமும் தர்மையான நிகழ்ச்சியை பார்க்க அன்போடு உற்சாகப்படுத்துகிறேன். உங்களுக்காக ஆலோசனை வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய தொலைபேசி எண்களில் நீங்கள் தொடர்பு கொள்வீங்கன்னு சொன்னா உங்களுக்காக நான் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். ஒருவேளை எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் நீங்கள் கடந்து போகவில்லை என்று சொன்னால் எங்களோடு வந்து கர்த்தரை ஆராதிக்கலாம். இந்த தேவனுடைய வார்த்தை முடிந்தவுடனே நம்முடைய ஆலயத்தினுடைய ஆராதனை விவரங்கள் கொடுக்கப்படும். அந்த ஆராதனை விவரங்களை பார்த்து ஒருவேளை ஆலயத்துக்கு போகாத கர்த்தருடைய பிள்ளைகள், ஆராதிக்க விரும்புகிறவர்கள் எங்களோடு வந்து கர்த்தரை ஆராதிக்க வரலாம். உங்கள் சமாதானத்தின் நேரம் உங்களுக்கு மிகுந்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அது கொடுப்பதாக. ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 58வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஸ்தோத்திரம். அப்பொழுது விடிய கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து. ஆண்டவன் நல்லவர். சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து. அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கொண்டு அருமையான மாலை நேரத்தில் ஆவியான தேவன் நம்மோடு கூட பேசுவாராக. திறந்த இதயத்தோடு இருங்கள். கடந்த மாதங்கள் எல்லா நாட்களும் தேவன் நம்மை கண்மணி போல பாதுகாத்து அழகாய் நடத்தி வருகிறார். பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய வேதம் அழகாக சொல்லுகிறது, உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து. உன் சுக வாழ்வு சீக்கிரமாய் துளிர்க்கும். ஆண்டவருக்கு மகிமை. இதை பார்க்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு எப்போது விடிவு காலம் உண்டாகும், அல்லது என்னுடைய சூழ்நிலைகள், இந்த துன்பமான இந்த காரியம், என் வியாதி, என் நெருக்கம், என்னுடைய வேதனை நிறைந்த வாழ்க்கை எப்போது என்னை விட்டு மாறும் என்று சொல்லி ஒருவேளை வேதனையோடு கூட ஏதோ ஒரு புதிய காரியத்தை எதிர்பார்த்து நீங்க ஏங்கி இருப்பீங்கன்னா, ஆண்டவர் உங்களால் எல்லாரையும் பார்த்து சொல்லுகிற ஒரு நல்ல ஒரு தெய்வீக வார்த்தை, உன் சுக வாழ்வு சீக்கிரமாய் துளிர்விடும்.
ஆண்டவர் நல்லவர். ஏன்னா நம்மை ஆசீர்வதிக்க நமக்கு நல்ல தெய்வீக சுகம், சரீர பிரகாரமாகவும் சுகத்தை தரவும், அது மாத்திரமல்ல நம்முடைய குடும்பத்துல தெய்வீக சுகம் நன்மைகளை தேவன் தரவும் எப்போதும் அவர் ஆமென் ஆயத்தமாய் மகிமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அதான் வேதம் இயேசுவை குறித்து சொல்லுகிறது, அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். பிள்ளைகளே, நம் ஆண்டவர் யார் தெரியுமா? என் பிள்ளைக்கு நன்மை செய்ய மாட்டேனா என்கிறதுல ரொம்ப அக்கறையான தேவன். ஸ்தோத்திரம். தர்மையான ஸ்தோத்திரம். மாலை நேரத்துல ஸ்தோத்திரம் ரெண்டே ரெண்டு சகோதரிமார் வாழ்க்கைய துளி விட்டதான ரெண்டு சகோதரிமார் வாழ்க்கைய நான் உங்களுக்கு சுட்டி காட்டி உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன். ஆண்டவருக்கு மகிமை. ஒன்று ஆமென் ரூத்து, இரண்டாவது எஸ்தர். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். அருமையான கர்த்தர் பிள்ளைகளை, முதலாவது ரூத்தை நான் உங்களோடு கூட நான் பேசி ஸ்தோத்திரம் உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய கிருபையினால விருப்பப்படுகிறேன். ஸ்தோத்திரம். இந்த ரெண்டு நபரும் உங்களுக்கு தெரிந்தவர்கள் தான். ரூத்தையும் குறித்து ஒருவேளை சிலருக்கு தெரியாம இருக்கலாம். புதிதாய் ஸ்தோத்திரம் பார்க்கிறவங்க, ஒருவேளை தொடர்ந்து தேவனுடைய ஆலயத்தில் ஆராதிக்கிறவர்கள், வேத வசனத்தை வாசிக்கிறவர்களுக்கு ஆமென் ரூத்தை குறித்து நல்லா ஆமென் தெரியும். ஆண்டவர் மகிமை. ஒரு வசனத்தை ஆமென் வாசிக்கிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். பாருங்க, ரூத் 1ஆம் அதிகாரம் அதனுடைய ஸ்தோத்திரம் 3வது வசனத்தை வாசிக்கிறேன். நகோமியின் புருஷனாகிய எலிமெலக்கு இறந்து போனான். அவளும் அவளுடைய 2 குமாரரும் மாத்திரம் இருந்தார்கள். இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள். அவர்களில் ஒருத்தி பேர் ஒர்பாள், மற்றவர் பேர் ரூத். அங்கே ஏறக்குறைய 10 வருஷம் வாசம் பண்ணினார்கள். பின்பு மக்லோன் கிளியோன் என்பவனும் அவர்கள் இருவரும் இறந்து போனார்கள். அந்த ஸ்திரீ தன் குமாரர் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தள்ளி தனித்தவளானாள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ரூத்துடைய கணவர் ஸ்தோத்திரம், அங்க மோவாபிய பெண் ரூத், அங்கே நகோமி தன் பிள்ளைகளுக்கு ஆமென் மருமக்களை எடுக்கிறாள். ஸ்தோத்திரம். மகன்கள் இறந்ததுனால 2 சகோதரிமாரும் விதவையாய் போனார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். ஆனா இவ வாழ்க்கை ஒருவேளை துளிவிட்டது போல இருந்தது. எனக்கு ஸ்தோத்திரம் நல்ல ஒரு திருமண வாழ்க்கை கொடுத்தார் என்று சொல்லி அவர்கள் வாழ்ந்து சுகித்திருக்க நாட்களில் திடீரென்று ஒரு பிரச்சனை வருகிறது. தன் சொந்த கணவர் மரித்து விடுகிறார்.
எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. ஆண்டவர் நல்ல தனித்தவளானாள் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான பிள்ளைகளே, என் வாழ்க்கை இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மேல வருத மாதிரி இருந்தது. திடீர்னு ஒரு பிரேக், ஸ்தோத்திரம், திடீர்னு ஒரு இழப்பு. ஆமென். கணவனை இழந்தாள், ஸ்தோத்திரம். சொத்து சுகங்கள் ஒருவேளை என்னத்தெல்லாம் சேர்த்து வைத்தான் தெரியல, எல்லாவற்றையும் இழக்க நேரிட்டது. நகோமியோடு கூட மீண்டும் பெத்லகேமுக்கு வர நேரிட்டது. தன் சொந்த சகோதர சகோதரிகளை, சொந்த இனத்தை, சொந்த தேசத்தை, நிறைய காரியத்தை இழக்க நேரிட்டதாய் நாம் பார்க்கிறோம். ஒருவேளை தர்மையான மாலை நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு தேவண்ட பிள்ளைகளே, நானும் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன். என் வாழ்க்கை துளிர்விடுற மாதிரி இருந்தது. என் பிசினஸ் இப்பதான் மேல வர்ற மாதிரி இருந்துச்சு. என் பிள்ளைகளுக்கு நல்ல காரியம் நடக்கிற மாதிரி இருந்தது. திடீர்னு தடைபடுகிறது. சிலர் போன் பண்ணி பேசும்போது சொல்லுவாங்க, என் பிள்ளைக்கு திருமணம் அப்படியே ரெடியா வந்த மாதிரி தெரியும், ஆனா எப்படியோ அது மாறி விடுகிறது. நாங்க ஸ்தோத்திரம் வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறோம், ஆனா வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ள பெரிய பிரச்சனையா இருக்குது, முடிக்க முடியல, லோனுக்கு அலக்களிப்பா இருக்குது. ஸ்தோத்திரம், வேலையாட்கள் வந்து வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆண்ட எத்தனையோ குடும்பங்கள் இப்படி பார்க்கிறோம் என்று அநேகர் பேசி அவன் ஜெபிக்கவும் கேட்டிருக்கிறார்கள். இதை பார்க்கிற அன்பு தேவண்ட பிள்ளை, உங்க வாழ்க்கை ஒருவேளை அவன் துளிர்விட முடியாம அடுத்த லெவலுக்கு அடுத்த நிலைக்கு ஒருவேளை போக முடியாமல் நீங்கும் தனித்து போய் இருக்கிறீர்களோ, ஒருவேளை ஸ்தோத்திரம் எழுத்தின் பிரகாரமாய் யாரையோ ஒருத்தரை இழந்து நீங்க அமை தவித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, அமே நண்பர்கள், உறவினர்கள், அமே ஸ்தோத்திரம் உங்களுடைய வியாபாரம், அமே வேற ஸ்தோத்திரம் மற்ற அமை காரியத்தை இழந்து போய் இன்னைக்கு வெறுமனையாய் நீங்க இருக்கிறீங்களோ, அமேன் ஸ்தோத்திரம், ரெட்டிப்பான நன்மையை தருகிற மகிமையுள்ள தேவன். ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் இழந்து நகோமியுடைய வாழ்க்கையும் தனிமையாயானது, இந்த ரூத்துடைய வாழ்க்கையும் அமேன் தனிமையாய் மாறினது. ஸ்தோத்திரம். அருமையான பிள்ளைகளே, ஆனா வேதம் அழகாக சொல்லுகிறது, அவர் ரூத்துவை தேவன் ஆசீர்வதித்தார். நமக்கு தெரிந்த வசனம் தான், 2ஆம் அதிகாரத்துல பாருங்க. ஸ்தோத்திரம். ஆமென். 12வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அவராலே நிறைவான பலன் உண்டாகும். பாருங்க ஸ்தோத்திரம், நிறைவான பலனை கொடுக்கிற தேவன். ஆமென். தேவனை அறிந்து கொண்டாள், தேவனை ஆராதிக்க ஆரம்பித்தாள், தேவனை அவன் ரூத்து பின்பற்ற ஆரம்பித்தாள். நகோமிடே சொல்றாங்க, அமே உங்க அண்ணா நீ போற இடத்துக்கு நானும் போவேன், நீங்க எங்க சாகுறீங்களோ அங்கதான் என் மரணம் நேரிடும், நீங்க எந்த தெய்வத்தை கும்பிடுறீங்களோ அந்த தெய்வத்தை தான் நான் கும்பிடுவேன், அந்த தெய்வத்தை தான் நான் பின்பற்றுவேன். எவ்வளவு உறுதியா இருந்தா பாருங்க. அருமையான பிள்ளைகளே, அந்த தேசத்தின் பெரிய பணக்கார, அமேன் ஸ்தோத்திரம், பணக்காரனுக்கும் ரூத்துக்கும் திருமணம் ஆகுச்சு.
ஆண்டவர் நல்லவர். உங்க வாழ்க்கை கர்த்தர் சுகமாய் துளிர்விட செய்தார், மகிமையாய் மாற்றினார். இதை பார்க்கிற அன்பு தேவண்ட பிள்ளையே, என் வாழ்க்கை இன்னைக்கு இழந்து போன வாழ்க்கை, என் வாழ்க்கை என்னைக்கு ஆமென் துளிர்விடும் என்று காத்திருக்கிறேன். ஆமென் நெறிந்த நாணலை போல இருக்கிறேன், மங்கி எரிகிற திரிய போல இருக்கிறேன். சோதரிய வாழ்க்கை துளிர்விடுமா? எனக்கு ஒரு வெளிச்சம் உண்டாகுமா? எனக்கு ஒரு அற்புதம் நடக்குமா? என் பிள்ளைகள் திருமணத்துல மேன்மை வருமா? அவன் எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? நான் வீடு கட்டி முடிப்பேனா? என் பிசினஸ்ல அடுத்த லெவல் போயிருவேனா? ஆமென். ஆண்டவர் நல்லவர். இது ஒருவேளை அப்படிப்பட்ட காரியத்தோடு பார்ப்பீங்கன்னு சொன்னா, நான் தீர்க்க தரிசனமாய் உங்க எல்லாரையும் பார்த்து சொல்லுகிறேன், மகளே, உன் வாழ்வு சீக்கிரமாய் துளிர்விடும். அன்பு மகனே, அன்பு தம்பி, வாழ்க்கை நிச்சயமாய் துளிர்விடும், சந்தேகமில்லை. ஆண்டவருடைய நாமத்திற்கு ஆமென் மகிமை உண்டாகட்டும். பாருங்க, 1ஆம் அதிகாரத்துல ஸ்தோத்திரம் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை. அதற்கு ரூத்து 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கிறேன். ஆமென் ஸ்தோத்திரம். ஆமென். அதற்கு ரூத்து, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். பாருங்க, ஒரு தீர்மானம், உறுதியான ஒரு தீர்மானம் எடுக்கிறார்கள் இந்த ரூத்து. பிள்ளைகளே, அவங்க தீர்மானம் தான் அவங்க வாழ்க்கையில வெற்றியை கொடுத்தது. ஆண்டவர் நல்லவர், இந்த தேவனை நான் ஆராதிப்பேன், நீ எங்க போறீங்களோ அங்க வருவேன், உங்களோடு கூட இருப்பேன், நீங்க வணங்குகிற தெய்வத்தை நானும் வணங்குவேன், அவர்தான் பின்பற்றுவேன். ஏன்னா உண்மையான தேவனை அறிந்த சகோதரி அவரோட வாழ்க்கையில துளிர்விட செய்தாரே. மகளே, இதை பார்க்கிறேன் தேவனுடைய பிள்ளைகளே, உறுதியான தீர்மானம். ஆமென் ஸ்தோத்திரம். உங்க வாழ்க்கையில தீர்மானம் பண்ணிட்டீங்கன்னா அதுல உறுதியா இருந்து பாருங்களேன். ஆண்டவன் நல்லவன், இந்த தேவனை தான் நான் சேவிப்பேன், இந்த தேவனை தவிர யாருக்கும் என் கையை ஏறெடுக்க மாட்டேன். ஆமென். ஆலயத்துக்கு போகிறேன், சாகர வரைக்கும் இந்த ஆலயத்துல வைராக்கியமாய் இருப்பேன், ஆலயத்துல தேவனை அதிகமாய் தேடுவேன், ஆராதிப்பேன். ஸ்தோத்திரம். இன்னைக்கு சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில ஆமென் வருகிற சில பிரச்சனைக்கெல்லாம் காரணம் தீர்மானத்தை நாம சில நேரத்தில் மீறி விடுகிறோம். ஆனா அந்த சகோதரி ரூத்து தன்னுடைய தீர்மானத்துல உறுதியா இருந்தாங்கன்னு பார்க்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதை பார்க்கிற உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு ஆமென் தீர்மானம் எடுங்க. ஆண்டவன் நல்லவர். பொதுவா சொல்றேன், ஸ்தோத்திரம், நான் தேவனை பின்பற்ற நான் தீர்மானிக்கிறேன். அந்த ஆலய ஆராதனையில நான் விடாம நான் ஆலயத்துல பங்கு பெறுவேன். ஆண்டவருக்காக சின்ன சின்ன ஊழியத்தை செய்வேன். ஆண்டவர் நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன். நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்லா வளருவேன். ஸ்தோத்திரம். ஆமென். நல்லா ஜெபிப்பேன், நல்லா வேத வாசிப்பேன், சின்ன சின்ன தீர்மானத்தை எடுத்து அந்த தீர்மானத்துல நீங்க உறுதியா இருந்து பாருங்க, உங்க வாழ்க்கை கர்த்தர் சீக்கிரமாய் துளிர்விட உண்மை இல்லை ஏன்னா அவர் தான் சொல்லியிருக்கிறார், உன் வாழ்க்கையை நான் துளிர்விட செய்வேன். ரெண்டாவது, அவன் எஸ்தர் புஸ்தகத்திலிருந்து ஒரு காரியத்தை சொல்லி நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். எஸ்தர் 2ஆம் அதிகாரம். அவன் தன் சிறிய தகப்பன் குமாரத்தியாகி எஸ்தர் என்னும் அக்சாளை வளர்த்தான். ஸ்தோத்திரம். யார்? மொர்தெகாய் தன் சிறிய தகப்பன் குமாரத்தியாகிய எஸ்தரை வளர்த்தார். ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர். எஸ்தர் அடுத்தவங்க மொர்தெகாய் வீட்டுல வளர்ந்ததான ஒரு சகோதரி. கர்த்தருக்கு மகிமை. வாழ்க்கை ஒருவேளை ரொம்ப மட்டமான லெவலுக்கு இருந்திருக்காது. ஒருவேளை மொர்தெகாய் நல்ல ஒரு தேவனுடைய மனிதன், நல்லாதான் எஸ்தரை நல்லா வளர்த்திருப்பாரு, நல்ல எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்திருப்பாரு. ஆனாலும் இவருடைய வாழ்க்கையில கண்டிப்பா வேதனை, வறுமை, வேதனையும் அமைய சில குறைவுகள் இருந்திருக்கும். ஏன்னா அடுத்த வீட்டுல வளருகிறார். சொந்த வீட்டுல இருக்கிறது வேற, அடுத்த வீட்டுல வளர்கிறது வேற அல்லவா? யோசித்து பாருங்க. ஆனாலும் எஸ்தரின் வாழ்க்கையும் கர்த்தர் துளிரோட நம்ம நல்லா தெரியும். எஸ்தரை அந்த தேசத்தின் அமே ராஜாத்தியாகிய கர்த்தர் உயர்த்தினார். எவ்வளவு மேன்மைப்படுத்தினார் தெரியுமா? ஆண்டவருக்கு மகிமை. ஸ்தோத்திரம். எஸ்தர் குறித்து எக்கச்சக்கமான காரியத்தை நம்ம சொல்லலாம். ஆண்டவருக்கு மகிமை. ஆண்டவர் மேல இருந்த ஒரு வைராக்கியம், ஆண்டவர் மேல வைத்த அன்பு, ஆமென் ஆண்டவரோட ஆமென் உபவாசம் பண்ணணுங்கிற ஒரு வைராக்கியம், ஆமென் மொர்தெகாய் சொன்னதை கேட்டு கீழ்ப்படி நடக்கிற அனுபவங்கள், இந்த அனுபவங்கள்லாம் எஸ்தர் ராஜாத்திக்கு இருந்தபடியினால் ஒருவேளை அவ உயர்த்தப்பட்ட ராஜாத்தியா மாற்றப்பட்டாள். அதற்கு முன்னால சாதாரண சகோதரி தான். அவருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் மேன்மையான காரியத்தை செய்தார் என்று பார்க்கிறோம். பிள்ளைகளே, தர்மையான மாலை நேரத்தில் உன் சுக வாழ்வு சீக்கிரமாய் துளிர்விடும். ரூத்துடைய சுக வாழ்வை துளிரிட பண்ணினார். எஸ்தர் அமேன் ஸ்தோத்திரம் வாழ்க்கைய ஆண்டவர் துளிர்விட பண்ணினார். இதை பார்க்கிற உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையும் நிச்சயமா அவர் துளிர்விட்டு அநேகர் பார்க்கிற அளவுக்கு உங்களை என்னை உயர்த்துவா. அதற்கு எஸ்தர் அமேன் செய்த காரியம் ஆண்டு மேல் அன்பு, ஆண்டரோடு கூட இருக்கிற உறவு, ரூத்து ஆண்டவர் உறுதியாய் பின்பற்றுவேன் என்கிற தீர்மானம். அந்த காரியம் நம்முடைய இருக்கும்னு சொன்னா நிச்சயமா நம்ம ஆராதிக்கிற நம்முடைய தேவன் நம்மை மகிமையாய் துளிர்விட செய்வார். ஜெபம் பண்ணட்டா? பிதாவே, இயேசுவின் நல்ல நாமத்துல இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான நல்ல ஆண்டவரே வேலைக்காக நன்றி அப்பா. உன் சுக வாழ்வு சீக்கிரமாய் துளிர்த்தது என்று வேதத்தில் சொல்லியிருக்கீங்க. எங்க வாழ்க்கை சீக்கிரமாய் துளிர்க்க நீங்க செய்யணும்னு சொல்லுகிறோம். ரூத்துடைய வாழ்க்கையை துளிர்க்க செய்த தேவன், எஸ்தர் ராஜாத்துடைய வாழ்க்கையை துளிர்க்க செய்த தேவன், அதை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில ஏதோ கஷ்டமான சூழ்நிலைகள், கவலைகள், கண்ணீர்களோடு கடந்து போவாங்கன்னா அவன் கஷ்டமான சூழ்நிலை நெருக்கத்தின் பாதலையை அவன் கடந்து போய் நல்ல ஒரு ஆசீர்வாதமான தெய்வீக நன்மைகள் எல்லாருக்கும் தேவன் கொடுங்க. பார்க்கிற எல்லாரையும் கர்த்தர் நீர் பேர் பேராய் தனித்தனியாய் நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும்படியாக செபிக்கிறையா. ஆண்டவரை பார்க்கிற எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நன்மைகளால நிரப்பி ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் தாழ்மையோடும் பணிவோடும் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த தேவனுடைய வார்த்தை கேட்ட எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.